குர்ஆன்ல ஒரு அழகிய வரலாற்றை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மிகச்சிறந்த ஒரு வரலாறு. ஒவ்வொரு வருடங்களும் இந்த வரலாற்றை யாருமே மறக்கவே மாட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த வாழ்க்கை வரலாற்றினுடைய நினைவூட்டுதலின் காரணமாகத்தான் இன்னைக்கும் அதிகமான மக்கள் ஹஜ்ஜிக்கு செல்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், பல்வேறு விதமான ஹஜ்ஜினுடைய கிரியைகளை செய்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய புகழை அல்லாஹ் உலகத்திற்கே கியாமத் நாள் வரை உயர்த்துகிறான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய இளமை பருவத்தில் எப்படி நடந்துகிட்டாங்க குர்ஆன் சொல்லுகிறது. அந்த ஊர்ல பிரச்சாரம் செய்கிறார்கள். இளமை பருவத்தில் பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளமை பருவம் எப்படி செல்கிறது? நடிகர்களை நோக்கியும் நடிகைகளை நோக்கியும் கிரிக்கெட் வீரர்களை நோக்கியும் அவர்கள் தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரி என்ற அளவுக்கு இளமை சமுதாயத்திலே பலர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பலருடைய மொபைல்களிலே நடிகர்களுடைய போட்டோக்கள், நடிகைகளுடைய போட்டோக்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கிறார்கள். கிரிக்கெட் வீரர்களுடைய போட்டோக்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்களுடைய அங்க அசைவுகளை எல்லாம் ரசிக்கிறார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்திலே எப்படி நடந்துகிட்டாங்க? பிரச்சாரம் செய்கிறார்கள், ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொல்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய சமூகம் வந்து கேட்கிறது, யார் இந்த வேலையை செய்தது? அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் தெரியுமா அந்த வேலையை செய்தது? இங்கு ஒரு இளைஞர் இருக்கிறார். குர்ஆன்ல அவரை பற்றி சொல்லும் போது இங்கே ஒரு இளைஞர் இருக்கிறார், அவர்தான் இதையெல்லாம் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறார், அவர்தான் இதை எதிர்த்து பிரச்சாரம் செய்கிறார். தந்தையை கூட எதிர்த்து பிரச்சாரம். என் அருமை தந்தையே, நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்கள், இணை வைப்பில் இருக்கிறீர்கள் என்று ஆணித்தரமாக இளமை பருவத்திலே தன்னுடைய சமுதாயத்திற்கு அழகான ஒரு கொள்கையை போதித்ததுனால தான் அல்லாஹ் இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றை மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக அல்லாஹ் நமக்கு காட்டுறான்.